இந்த மாவட்ட தம்பி இறங்கு, தம்பி இறங்கு, ப்ளீஸ் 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 இறங்குப்பா. ஹலோ பிரதர், சார், அவரை இறங்க சொல்லுங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அரியலூர்ல இருந்து ஜெயம் கொண்டான் காட்டுமன்னார் கோயில் வழியாக சிதம்பரத்துக்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணுன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல. ஜெயங்கொண்டத்திலிருந்து கும்பகோணத்திற்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணுன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல. அரியலூர்னாலே முந்திரி உற்பத்தி தான் பிரதானம். அதனால முந்திரி தொழிற்சாலை அமைக்கணுன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல. இந்த மாவட்ட இறங்கு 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 தம்பி இறங்கு, தம்பி இறங்கு, ப்ளீஸ் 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 இறங்கு,
சரி.
இறங்குப்பா ப்ளீஸ்.
அண்ணா, அது சாஞ்சி போச்சுண்ணா, இறங்க சொல்லிருங்கண்ணா. விஜய் அண்ணா, சாஞ்சி போச்சுண்ணா, அது இறங்க சொல்லிருங்கண்ணா.
ஹலோ பிரதர், சார், அவரை இறங்க சொல்லுங்க ப்ளீஸ். மீனவர்களை பழம் ஏன்பா மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம்னு சொன்னீங்களே, சேர்த்தீங்களா? இங்க என்ன பார்க்க வந்திருக்கிற என்னுடைய அம்மாக்கள், அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பிகள், நண்பர்கள், நண்பிகள், உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒன்னே ஒண்ணுதான் தோணுது. உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும், எவ்வளவு பெரிய வருமானத்தையும், எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க. உங்களோட இந்த அன்பை விட, இந்த பாசத்தை விட, உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.